வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோன்னா, நம்ம அண்ணன் திருமாவளவனை பற்றி தான். என்ன என்ன அப்படி நம்ம அண்ணன் செஞ்சிட்டாரு, அவரை பற்றி பேச போகிறோன்னு நினைக்கிறீங்களா? நிறைய செஞ்சுருக்காருங்க அவர். அவரை பற்றி நம்ம பேசி தான் ஆகணும். இப்போ வந்து இந்த நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, இந்த நம்ம ரஜினிகாந்த் படம் சந்திரமுகி பார்த்துருப்பீங்கல்ல, அதில் ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க, முழுசாக சந்திரமுகியாக மாறி இருக்கா பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு சீன் பார்த்துருப்பீங்க. அது மாதிரி அண்ணன் வந்து திருமாவளவன் வந்து முழுசாக திராவிடராக மாறி இருக்கார். முன்னாடி தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு இருந்தார். அப்புறம் இப்போ வந்து எப்போ தாவிர திராவிடத்தோட சேர்ந்தாரோ இப்போ முழுசாக சந்திரமுகியாக மாறிட்டார். சந்திரமுகினா முழுசாக திராவிடராக மாறிட்டார். அதான் கத்திரிக்காய் அதை சொல்லுவாங்க, கத்திரிக்காய் முளைச்சா கடைக்கு வரும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அண்ணன் வந்து கடைக்கு வந்துட்டார். அதை நினைக்கும் போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. பட் ஆனால் அவர் மேலேயும் தப்பு சொல்ல முடியாதுங்க. எவ்வளோ நாள் தான் நானும் நல்லவனாகவே நடிக்கிறதுன்னு ஒரு டைலாக் சொல்லுவார் இல்லை தலை, அது மாதிரி அவரும் எவ்வளோ நாளைக்கு தான் தமிழ் தமிழறினோம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்க முடியும். கடைசியில் இப்போ பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து நாம் வந்து எல்லாரும் திராவிடர் தான், இது வந்து திராவிட மண், பெரியார் மண் அப்படின்னு வந்துட்டார். அது அந்த வகையில் வந்து அது உண்மையை ஒத்துக்கிறது அவரை நம்ம பாராட்டணுங்க. அந்த வகையில் அவரை நம்ம பாராட்டணும். ஏன்னா உண்மையை நேர்மையாக ஒத்துக்கிட்டாரு. அவர் திராவிடர், அப்புறம் வந்து பெரியாரோட பையன், பெரியாரோட வளர்ப்பு, இது பெரியார் மண், அது மாதிரிலாம் உண்மையை சில நேரத்தில் அவர் உண்மையை தான் பேசிடுவாருங்க. அவர் அதில் வந்து அவர் வந்து பாராட்டணும். வேற வழி இல்லை. இப்போது திமுகவை விட்டுட்டு வெளியில் வந்தாலும் வேறு எந்த கட்சிக்கும் போக முடியாது. அங்கே போனால் அந்த திராவிட கட்சி, அந்த திராவிட கட்சி பற்றி நிறைய விஷயங்கள்லாம் பேசியாச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அங்கே எப்படிங்க போக முடியும்? புரியுது நீங்கள் என்ன கேட்க வரீங்க. அரசியல்வாதிங்கனாலே இங்கே திட்டிட்டு அங்கே போகிறது, அங்கே திட்டிட்டு அங்கே போகிறது. அண்ணனுக்கு கொஞ்சம் ரோஷம் இருக்குது, ஈனமான சூடு சொரணம்னு சொல்லுவாங்கள்ல, அது கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் அதுக்கும் கேட்டால் நீங்கள் என்ன கேட்பீங்க, அது எங்கே இருக்குது, அதுவும் அண்ணனுக்கு இல்லைன்னு தானே சொல்லுவீங்க. அவ்வளோ தூரம் அசிங்கப்படுத்தின பிறகும், அவ்வளோ தூரம் அவமானப்படுத்தின பிறகும், பிளாஸ்டிக் சேரை போட்டு கொடியேற்ற விடாமல் கொடியை வெட்டி அங்கே அசிங்கப்படுத்தியும் அப்போ கூட அண்ணன் அங்கே தான் இருக்கிறான்னு கேட்குறது எனக்கு நல்லா தெரியுது. அது வேற வழி இல்லைல்ல, என்ன பண்ணுறதுங்க. அந்த நேரத்தில் அவர் தன்மானத்தை விட்டு சுய கௌரவத்தை விட்டுட்டு அங்கே இருந்து தான் ஆகணும். அப்படி அங்கேயும் விட்டு வெளில வந்துட்டாருன்னா அவருக்கு எப்படிங்க பொழப்பு நடக்கும்? ஆ இருக்கிறது ரெண்டு திராவிட கட்சிங்க. இந்த ரெண்டு திராவிட கட்சியோட இந்த இந்த ஒட்டுண்ணின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அங்கே ஒட்டி ஒட்டி இருக்கணும். அந்த மாதிரி இங்கே இருந்து வேற வழி இல்லாமல் அடித்து திமுகலேருந்து திமுக திராவிட கழகத்துலேருந்து அடித்து விரட்டினாங்கன்னா அங்கேருந்து பிச்சுக்குன்னு போய் அண்ணா அதிமுக அண்ணா திமுக அண்ணா திமுகவில் போயிட்டு ஒட்டிப்பார். ஒட்டிட்டு அங்கே கொஞ்ச நாள் அங்கே இருந்துக்கிட்டு ரத்தத்தை குடிச்சிக்கிட்டு அங்கேருந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கிட்டு அப்படியே அவர் பொழப்ப ஓட்டிகிட்டு இருப்பார். அப்புறம் அங்கே எதனா ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அங்கேருந்து அடித்து விரட்டினாங்கன்னா வேறு வழி இல்லாமல் மறுபடியும் திமுகவில் ஓடி வந்துட்டு திமுகவில் வந்து ஒட்டிக்கிட்டு அங்கேருந்து கொஞ்ச நாள் ரத்தத்தை குடிச்சிக்கிட்டு, ஓ நாமெல்லாம் வந்து நான் வந்து தலித் மக்களை வந்து உயர்த்த வந்திருக்கேன், அப்படி வந்திருக்கேன் இப்படி வந்திருக்கேன்னு இருந்துக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு இருக்கிறதுக்கு ஒரு பேசணும்ல, அவ்வளோதான். அப்படி தான் பேசிகிட்டு இருப்பார். இந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது அண்ணனோட அரசியல் நிலவரம். இப்போ என்ன பண்ணிட்டாரு, சுய கௌரவம் வந்துருச்சு. இப்போ அவருக்கு தெரிஞ்சு போச்சு நம்ம தா திராவிடன்னு சொல்லிட்டு. ஏன்னா இவ்வளோ நாள் தமிழன் தமிழன் சொல்லிட்டு தான் நம்மளை வந்து என்ன பண்ணோம், திராவிட கட்சி நம்மளை வந்து மரியாதை கொடுக்கல. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிடலாம், திராவிடனா மாறிடலாம், நம்ம பெரியாரோட பையனா சிஷ்யனா அப்படி மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காரு. இதுக்கப்புறமாவது நம்மளுக்கு திராவிடத்துல இருந்து நம்மளுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும், ஒரு கௌரவப்படுத்துவாங்க, ஒரு மானத்தோட இருக்கலாம் அங்கே அப்படின்னு நினைச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி, ஏதோ அண்ணனுக்கு வயிற்று பொழப்பு இருக்குது இல்லை, அவரை வச்சு சில பேர் பொழைச்சிக்கிட்டு இருக்காங்க, அவங்களும் பொழைக்கணும், அதுக்காக அண்ணன் செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி பரவாயில்ல, அவரோட அரசியல் அது, அவர் பண்ணுறாரு, அவ்வளோதான் அவருக்கு தெரியும். அதான் சொல்ல என்ன சொல்லுவாங்க, சட்டியில் இருக்கிறது தான் அகப்பையில் வருன்ற மாதிரி, அது என்ன அண்ணனுக்குள்ளே இருக்குதோ அதுதான் வெளில வெளில வரும். அதுதான் அவரும் பண்ணுறாரு. என்ன பண்ணுறதுங்க, நம்ம அண்ணனை எவ்வளோ நாள் எப்படியோ பார்த்தாச்சு. இப்போ இது மாதிரி பார்க்கும்போது ஒரு சின்ன வருத்தம் தான். பட் ஆனால் அவருக்கு அந்த வருத்தம்லாம் அதெல்லாம் கிடையாது. அவர் நல்லா கம்ஃபர்டபுளாக நல்லா ஜாலியாக என்ஜாய் என்ஜாயோடு இருக்கிறாரு. எல்லா திமுக மேடைகள்லாம் போய் நல்லா திமுக காரவங்களோட ரொம்ப வீரியமாக பேசிகிட்டு இருக்காரு. அதனால் அவரை வந்து நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. என்ன பண்ணுறது, நம்ம இவ்வளோ நாளாக அவரையே ஃபாலோ பண்ணோம், இவ்வளோ நாள் அவரோட கருத்தெல்லாம் கேட்டோம். இப்போ என்ன பண்ணுறது, அந்த கருத்து வந்து நம்ம கேட்டு நம்ம ஒரு முடிவுக்கு வர்ற நேரத்தில் இப்போ திடீர்னு அவர் ஒரு முடிவை மாற்றிட்டு தன்னை வந்து திராவிடன் ஆக்கிட்டார். இது திராவிட நாடு, இதில் வந்து இங்கே தமிழருங்களுக்கு இங்கே என்ன வேலை, தமிழ் மன்னர் அப்படி இப்படின்னு நிறைய பேசிட்டாருங்க. பாவம், என்ன பண்ணுறது, கொடுத்த காசுக்கு பேசணும்ல, அதுக்கு மேலேயும் பேசணும்ல தான், அப்போ தானே இன்னும் நிறைய காசு கிடைக்கும், அதனால் பேசியிருப்பார். சரி பேசட்டும், பாவம், அவர் வயிற்று பிழைப்புக்காக பண்ணுறாரு. இப்போது இந்த நம்ம இந்த நம்ம என்ன சொல்கிறது, அது ரொம்ப தப்பாக சொல்லக்கூடாது. காசுக்காக இந்த உடம்பை விற்பாங்க தெரியுங்களா, அவங்கள வந்து ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அவங்கள கூட ஏதோ வயிற்று பொழப்புக்காக பண்ணுறாங்க, அவங்களே நம்ம கேவலமாக சொல்லக்கூடாது. அது மாதிரி அவங்கவுங்க என்ன பண்ணுறது, தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்காக, தன்னை தக்க வச்சுக்கிறதுக்காக, தன் நானும் வாழணும் தானும் வாழணும்ல இந்த பூமியில், அதனால் அவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதனால் அவங்கள நம்ம தப்பாக சொல்லக்கூடாதுங்க, அது அவங்கவுங்களோட விருப்பம், அதை நம்ம விட்டுடணும். என்ன பண்ணுறது, அண்ணனை இவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணோம், அண்ணன் சொல்கிறதெல்லாம் கேட்டோம். இப்போ அண்ணன் வந்து திராவிடனாக மாறிட்டார். இப்போ வேறு வழி இல்லை, நம்மளுக்கான சித்தாந்தம் யார் பேசுகிறாங்களோ அவங்களோட தான் நம்ம சேர்ந்து பயணிக்கிறதா இருக்கணும். சரி, அண்ணனோட விருப்பம் அது, தி திமுகவோட சேர்ந்து திராவிடனாக வாழணுன்ட்டு. அவர் அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம அவரை எந்த எந்த காலத்துலையும் நம்ம வந்து அவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அண்ணனோட கருத்து. இன்னும் சில பல வீடியோலாம் இருக்குது அண்ணனை பற்றி. இன்னும் அந்த வீடியோலாம் கூடிய விரைவில் வரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துன்னா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நான் சொன்னது பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னப்பா அந்த பையன் இப்படி பேசுகிறான் அப்படி பேசுகிறான்ட்டு ஒரு எண்ணம் இருந்தாலும் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகேங்களா? அதை உங்கள்கிட்ட தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நன்றி. வேறு ஒரு காணொலியில் மீண்டும் சந்தி.